நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் ஜித் தொலைக்காட்சி.
சொல்லுகிற சொல்லாதே சொல் குறைகள் இருந்துட்டா உங்க சொந்த குழந்தை போல என்னவே அறிந்து நாம் பாடிட்டோம், அறியாமல் வாடிட்டோம், தெரிந்து நாம் பாடிட்டோம், தெரியாமல் வாடிட்டோம், முன் சொல் பின்னால் வந்துட்டான், பின் சொல் முன்னால் வந்துட்டான். 6 பிள்ளை 100 கூட்டம், 6 பிள்ளை 100 கூட்டம், எங்களை ஆதரிக்க வேணும் ஐயா. 6 பிள்ளை 100 கூட்டம்.
எங்களை ஆதரிக்க வேணும் ஐயோ.
சபையோர்களே, பெரியோர்களே, சபை நிறைந்த தாய்மார்களே, பெரியோர்கள் சபையோர்கள், என்னை பெற்றெடுத்த தாய்மார்களே, தாய்மார்கள் எல்லாம் கொஞ்சம் முன்னால வந்து இருக்கலாம்ல, ஏன் பின்னாலே போறீங்க?
பெரியவர்களே, எனது அருமை தாய்மார்களே, பெற்றெடுத்த தாய்மார்களே, அதான
இடம் அங்க செல்லாத்தா கிடக்குன்னு.
இடம் சிலாத்தா இருக்கிறதுல ஒரே ஒரு அம்மா வந்தாங்க, அந்த இடத்துல உட்கார்ந்தாங்க.
ஆ சரி, சரிதானே.
அதுல இருந்து லைன் போட்டவோ அதுக்கு முன்னால வரமாட்டேன், பின்னாலதான் இருப்போம்னு இருக்கவோ.
ஆ
இதுக்கு அங்க நாங்களும் வரமாட்டோம், நீங்களும் வரக்கூடாது.
அதாவது
உங்க முகத்தை கிட்டத்துல பார்த்தாதானே கதை வரும், இல்லைன்னா கதை வருமா?
அதானே அதானே
கலைமகள் சரஸ்வதி எங்கிருந்து வாரா?
கூட்டத்தில் இருந்து.
அங்க இருந்துதான் இங்க வருவா.
அந்த சபையில இருந்து அங்க வாரா.
பிறவு கூட்டத்துல இருந்துதான் அந்த அம்மாவே வருவா.
உங்களை பார்த்தா தான் எங்களுக்கு பாட்டே வரும். வருவா.
வேற கூட்டமே பின்னால போயிட்டு அவ எப்படி வருவா?
அப்புறம் கண்ணுக்கு தெரியல, என்ன செய்ய முடியும்?
அதனால முன்னால வந்து உட்காருங்க.
ஆமா, கொஞ்சம் கிட்டத்தட்டி வாங்க.
பிறவு அப்படி இருப்பதனால எனது அருமை சகோதர சகோதரர்களே, வருங்கால மாணவ செல்வங்களே, வாலிபர் இளம் சிங்கங்களே, எனது அருமை சகோதர சகோதரர்களே, அதாவது இந்த கலிங்கப்பட்டி நன்னகரத்திலே மக்களை காத்து ரட்சித்து என்றென்றைக்கும் கிருபையோடு கொலுவிருந்து வரக்கூடிய ஐயாவதியின் திருவாலயம் இந்த ஆலயம்.
ஆ ஆமையா, இளஞ்சிங்கங்கள. ஆமையா, என்ன நகர்? ஆமா, ரசித்து வரக்கூடிய ஆலயம்.
அப்பேற்பட்ட இந்த ஐயாவதியிலே ஆடி மாத திருவிழா ஐயாவுடைய ஆலயத்திலே சிறப்பாகவே நடந்து வருகின்றது.
என்னய்யா திருவிழா? ஆமா, ரொம்ப சீரும் சிறப்புமா நடக்கு.
ரேஷன் கடையில மட்டும் என்னம்மா லைன்ல நின்று சண்டைக்கு போடுதோம்.
அதானே
பிறகு கோயிலுக்கு வந்தா முன்னால வந்து இருக்க வேண்டாமா?
அதானே கேட்டேன்.
பரவாயில்ல, சொன்னது வந்துட்டீங்கல்ல, அது வரைக்கும் சந்தோஷம்.
வந்ததுக்கு ஆளுக்கு 100 100 ரூபாய் கொடுங்க.
கொண்டுகிட்டு வருவாங்க இனிமேதான்.
வருவாங்களா? வரட்டும் வரட்டும்.
அப்பேற்பட்ட இந்த ஐயாவுடைய பதியிலே இன்றைக்கு ஒரு நேர நிகழ்ச்சிக்காகவே நாமளை அன்போடு இங்கு வரவழைக்க வேணும் என்று நாமளை அன்போடு இந்த ஆலயத்திற்கு வரவழைத்து உள்ளார்கள்.
சரி, ஆமையா, வேண்டுமென்று. ஆமா,
நாமளை வரவழைத்த அனைத்து அன்பு உள்ளத்திற்கும் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, எங்க பாட்டில் மட்டும் வாங்கி கொடுத்தா தாத்தா எல்லாத்தையுமே மறந்துடுவாரு.
ஆ தெரிவித்துக் கொண்டு அதேதான் அதேதான்.
ஆமா, அப்படி இருப்பதனால 6 பிழையின் 100 குற்றங்கள் அடியாளை ஆதரிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
சரி, சரி. ஆமா. ஆமையா.
பாதி மதி மான் மழுவோ
ஆமையா.
கங்கையோடு பாம்பணிந்து
பாம்பணிந்து
பார்வதியை மனம் புரிந்த
ஆமோ.
ஆதி சிவன் மோகமது கலிதமாகி
ஆமையா.
அச்சுதன் என் பெருமான் இருகரத்தினால் ஏந்த
ஆமோ.
சோதி மணி விளக்கு ஒளிர்வு போல்
ஒளிவு போல்
ஐந்து மைந்தர்கள் தொழினில் பூநூல் இளங்க தோன்றி மேதினில்
ஆமையா. ஆமோ.
அரிக்கும் சிவனுக்கும் அரிகர உத்திரனாகவே வந்து உதித்த தரும ஞான சாஸ்தாக்கள் யார் யாரெல்லாம் வந்து பிறந்தார் தெரியுமா?
வந்து உதித்த யார் யாரெல்லாம்?
சாஸ்தா பிறந்தது பங்குனி மாதம் புதன்கிழமை உத்திர நட்சத்திரத்தன்று பிறந்தார்.
ஆமா பிறந்தார்.
அவர் பிறந்த கிரகம் என்ன தெரியுமா?
என்ன கிரகம்?
பங்குனி மாதம் புதனது உத்திரம்.
பங்குனி மாதம் புதனது உத்திரம்,
பங்குனி மாதம் புதனது உத்திரம்.
அது உத்திரம்
பங்குனி மாதம் புதனது உத்திரம்,
பௌரண பஞ்சமி கடக லக்கணத்தில்
லக்கணத்தில்
பௌர்ணம பஞ்சமி கடகரகணத்தில்
இந்திரமாகவே அமிர்த யோகத்தில்
யோகத்தில்
இந்திரமாகவே அமிர்த யோகத்தில்
ஆதிக்கும் சிவனுக்கும் பிள்ளையாய் பிறந்தார்.
பிறந்தார்.
ஆதிக்கும் சிவனுக்கும் பிள்ளையாய் பிறந்தார்.
கையில் பிறந்தவர்க்கு கையனார் என்றோம்,
நாரனின்றோ
கையில பிறந்தவர்க்கு கையனார் என்றோ,
ஆதியிலே உள்ளவர்க்கு ஐயனார் என்றோம்.
நாரனின்றோ
ஆதியில உள்ளவர்க்கு ஐயனார் என்றோ.
சாமி ஐயனார் ஐயனார் ஹரிஹரசுதன் ஐயனார் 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 சபரிமலை ஐயனார் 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 அச்சன்கோவில் ஐயனார் சாமி ஐயனார் ஐயனார்
ஏ ஐயனார் ஐயனார் அவர் ஐயர் சுத ஐயனார், ஏ ஐயனார் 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 ஐயனார், ஏ ஐயங்கோயில் ஐயனார், ஐயனார்
ஐயனார்
ஆரியங்காவ் ஐயனார்
ஆரியங்காவு ஐயனார்,
ஐயனார்
ஐயனார் ஐயனார்
ஏ ஐயனார்
ஐயனார் ஐயனார்
குளத்துப்புழை ஐயனார்
குளத்து போல
ஐயனார்
ஐயனார் ஐயனார்
ஐயனார் ஐயனார்,
ஐயனார்
சொரிமுத்து ஐயனார் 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 ஆனைமலை ஐயனார் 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 கற்குவேல் ஐயனார் ஐயனார் ஐயனார்
சொரிமுத்து ஐயனார், ஐயனார் ஐயனார், ஆனமர ஐயனார் ஐயனார், ஐயனார் ஐயனார்
ஐயனார்
பூலுடையார் ஐயனார்
ஊருடைய
ஐயனார்
ஐயனார்
ஏ ஐயனார் ஐயனார் அலங்காமுடைய
அலங்காரமுடையார் ஐயனார்.
தங்கமுடைய ஐயனார்
ஐயனுக்கும் ஐயனாக தருமஞான சாஸ்தாவாக
ஐயனுக்கும் ஐயனாக
தர்மஞான
சமாக
சுவாமி பிறந்தாரே.
சாமி பிறந்தார்
சாமி பிறந்தாரே.
சங்கடங்கள் தீர்த்திடவே சாஸ்தா பிறந்தாரே.
சங்கடங்கள் தீர்த்திடவே ஏ சாஸ்தா பிறந்தாரே.
தார நால பூநூல
பொன்னால புனூலா ஆ பொன்பதித்த தாழ்வடம்மா
பொன்பாரி
தாழ்வடமா
ஐயன் வந்து பிறந்தார் என்று
ஐயன் வந்து பிறந்தார்.
வந்து பிறந்தாரண்டே.
போடுங்கம்மா ஒரு குலவ தாய பொன்னான மணி குலவ முக்கா முக்கா மூணு தேரா.
ஓடுங்கம்மா ஒரு கொலவ அனமணி கொலவ முக்கா மூணு தேரம்.
குலவு போட சொன்ன முகத்தையா மூடுதிய?
தெரியாது தெரியாது.
அது எப்படி குலவு போட தெரியாம இருக்கும் தாய்மார்களுக்கு?
ஆனா தெரியும்.
கொலை போட தெரியும், கூட்டத்துல வெக்கமா இருக்கு.
அதானே கேட்டேன்.
வெக்கமில்ல. போன கோயில்ல அப்படிதான் கொலை போட சொன்னா ஒரு பாட்டி மட்டும் கொலை போட்டுச்சு.
சரி.
பாட்டி கெட்டு பல்லு கீழே விழுந்துட்டு.
ஐயையோ.
அதனால
ஏ கெட்டு பல்லு கீழே விழுந்துச்சு. அது கெட்டு பல்லா இருந்ததுனால விழுந்துச்சு.
விழுந்துச்சு.
நமக்கெல்லாம் நல்ல பல்லு தானே, அதனால கொலை போடுவாங்க.
எங்க போற நல்ல பல்லு அப்ப போட சொல்லு.
அப்ப போடுவாங்க பாரு.
போடு போடட்டும்.
தாய போடுங்கம்மா ஒரு குலவ, நீங்க பொன்னான மணி குலவ.
ஓடுங்கம்மா ஒரு கொலவ மணி கொலவ
ஏ முக்கா முக்கா மூணு நேரம் முதல் குலவ போடுங்கம்மா.
மூணு தேரம்
முதற்குலாக போடுங்க
அவருக்கு தங்கத்தால பூநூலா
தங்கத்தால பூணூல்
மூணூல
தனி வயிற தாவடம்மா ஆனப்பட குதிரைப்பட
தாழ்வடமா பட குதிரைப்பட
ஆனப்பாட குதிரை
ஐயங்காட்சி பேப்படையா முன்படையா பின்படையா
ஐயங்காசி வியாபாரையும்
முன்படையும் பின்படையும் தண்டியரும்
தண்டியலும் பெரும்படையா
ஏழும்
பெரும்படையும் ஆனபூரி கூட்டத்தோடு அவதரித்து
ஆன புலி கூட்டத்தோடு அவதரித்து வாராரே.
வாராரே.
அரிக்கும் சிவனுக்கும் ஐயனுக்கும் ஐயனாகவே வந்து பிறந்ததினாலே
ஆமையா.
அவர் ஹரிகர சுதனாக ஆனந்த சித்தனாக ஐயனுக்கும் ஐயனாக சபரிமலை சாஸ்தாவாகவே வந்து பிறந்தார்.
ஆமா பிறந்தாரே.
சாமி நாட்டிலேயும் நல்ல நாடு, நாட்டிலேயும் நல்ல நாடு, நாவலர்கள் புகழும் நாடு, கோடமாலை பொழியும் நாடு, குளிர்ந்த தென்றல் வீசும் நாடு, மாதம் மூன்று மழை பொழியும், வருடம் மூன்று பூவிளையும், தேனிருந்து தேன் சொரியும்,
நல்ல நாடு நல்ல நாடு புகழும் நாடு பொழியும் நாடு வீசும் நாடு மழை பொழியும் பூவிளையும் தேஞ்சொரியும்
தென்றல் வீசி கனி சொரியும்,
கனி சொரியும்
அகிலமெல்லாம் பேர் விளங்கும், ஐயா பேர் விள அழகு திருநாடதில,
பேர் விளங்கும் விளங்கும் நாடதிலே
அழகு திருநாடதில
நாடதிலே
உலகெல்லாம் பேர் விளங்கோ பேர் விளங்கோ
சாமி மாடு கட்டி போரடித்தார் மாலாதி சென்னலேன்று குதிரை கட்டி போரடி புவியாதி சென்னலேன்று ஆணை கட்டி போரடி ஆணை கட்டி போரடி ஐயா அயோத்தி மாம்பட்டணந்தான்
இதாலே என்று என்று
ஆனையாட்டி போரடிக்கோ, ஐயோ ஆனையாட்டி போரடிக்கோ, ஆளாது அயோத்தியா பட்டணத்து.
அந்த அயோத்தி மாம்பட்டணந்தான். நாட்டிலேயும் நல்ல நாடு, நாவலர்கள் புகழும் நாடு, கோடை மலை குழையும் நாடு, குளிர்ந்த வெண்டல் வீசும் நாடு, மாதம் மூன்று மழை பொழியும், வருடம் மூன்று பூ விளையும், தேனிருந்து தேன் சுரியும், தெண்டல் வீசி கனி சுரியும்.
ஆமையா. ஆமா. விளையும். ஆமையா.
அப்பேற்பட்ட அழகு திரு நாடாகப்பட்டதிலே மாடு கட்டி போரடித்தால் மாலாதி சென்னல் என்று ஆணை கட்டி போரடிக்கும் அயோத்தியாபுரி பட்டணத்தில் எழுகடலால் சூழப்பட்ட கண்ணுக்கு சிறப்புற்று ஓங்கக்கூடிய கோசலாபுரி என்று சொல்லக்கூடிய அந்த அயோத்தியாபுரி பட்டணத்திலே அந்த ஒரு நாளையிலே சூரியகுல வம்சத்திலே வழி வழி வம்சமாகவே வந்து பிறந்தவர் அதிவரத ராஜமன்னன் ஆண்டு வந்தார்.
ஆமா. ஆமையா. என்ன என்னையா ஓங்கக்கூடிய. ஆமா. சரி. வந்து பிறந்தவர் சரிதான்.
அவருக்கு அடுத்தபடியாலே தரணியெல்லாம் பேர் விளங்கக்கூடிய தசரத சக்கரவர்த்தி மன்னனை அரசராகவே ஆண்டு வருகின்றார்.
யாரையா ஆண்டு வருகின்றார்.
அப்பேற்பட்ட தசரத சக்கரவர்த்தி அயோத்தியாபுரி பட்டணத்திலே அவர் எப்படி ஆண்டு வருகின்றார் தெரியுமா?
என்னையா பட்டணத்தில் எப்படி ஐயா?
சாமி அயோத்தி மாம்பட்டண தசரத ராஜமன்னன் ஆறில் ஒரு கடமை வாய் அசையாத மணியுங்க
அண்ணல் வாங்கியே கேட்டி
நீதி நெறி தவறிடாமல் நீதி நெறி தவறிடா அவரும் நிச்சயமாய் ஆண்டுவார்.
ஆமல் ராமல் வாராரே
அவரும் ஆண்டு வரும் நாளை அயோத்தி பட்ட கீரிகளும் பாம்பு கீர்த்தனைகள் செய்து பசுக்களுமா புலிகள் ஒலிகளுமா ஒரு படித்துறை நீரா நீராடும்.
ஆலையில நேரத்தில் மாமகளும் செய்திடுமா புலிகளுமா நீரந்தோ
பசுகாடுமா புலிகாடுமா புலிகாடுமா
புலிகளுமா
ஒரு பரித்தோரையில்
ஆடும்.
ஆடு ஏ
அயோத்தியாபுரி பட்டணத்திலே தசரத மன்னனுடைய ஆட்சியிலே பசுக்களும் புலிகளுமாக சேர்ந்து ஒரே படி துடையிலே நீராடுமாம், நீர் அருந்துமா.
ஆமா. ஏ அப்ப என்ன ஒற்றும்?
அடேப்பா, பசுக்கும் புலிக்கும் ஆகாத.
கீரியும் பாம்பும் ஒன்றாக சேர்ந்து விளையாடி கொண்டிருக்குமா அந்த அயோத்தியாபுரி பட்டணத்திலே.
பாம்பை கண்டா கீறி விடாது, வெட்டி போட்டுரு ரெண்டு துண்டா.
கீரிக்கும் பாம்புக்கும் ஆகுமா?
ஆகாது ஆகாது.
ஆனா அயோத்தியாபுரி பட்டணத்தில் அப்படி கிடையாது.
ஆமா,
இல்ல இல்ல.
ஒற்றுமையே சிறந்ததாக, பொய் பேசுபவர்கள் யாரும் இல்லாமல் உண்மையை பேசுபவர்கள் மட்டுமே உயர்ந்தவர்களாக.
ஆமையா. ஆக என்ன?
அதாவது ஒருவர் படித்தவர் இன்னும் ஒருவர் படிக்காதவர் என்று கிடையாது.
இல்ல
ஒருவர் ஏழை என்றும் இன்னும் ஒருவர் பணக்காரர் என்றும் கிடையாது.
இல்லை,
ஒருவர் உயர்ந்தவர் இன்னும் ஒருவர் தாழ்ந்தவர் என்றும் கிடையாது.
அதுவும் கிடையாது.
ஏன் கிடையாது?
எதற்காக?
அயோத்தியாபுரி பட்டணத்தில் எம் மதமும் சம்மதமாக ஒற்றுமையே வலுவாக இருக்க தசரத சக்கரவர்த்தி மன்னன் ஆண்டு வருகின்றார்.
ஆமையா. வருகின்றார்.
அப்ப ஆண்டு வரக்கூடிய அயோத்தியாபுரி பட்டணத்திலே மாதத்திற்கு 3 மழை பொழிந்ததாம், வருடத்திற்கு 3 பூ விளைந்ததாம்.
என்னய்யா? அடேங்கப்பா,
மாதம் 3 மழைனா என்ன ஆச்சு?
என்ன 10 நாளைக்கு ஒரு மழை?
10 நாளைக்கு ஒரு மழை பெஞ்சிருக்கு.
சரிதானே?
10 நாளைக்கு ஒரு மழை பெய்யுதுன்னா
பம்பு செட்டு மோட்டர் கிணறு எதுவுமே கிடையாது.
எதுவுமே தேவையில்லை.
ஆமா.
ஆனா இப்போ அப்படியா?
இல்ல இல்ல,
இப்போ வருஷத்துக்கு ஒரு மழை பெய்யுமான்னு பாத்துக்கிட்டு இருக்க வேண்டியிருக்கு வானத்தை.
மழை எதிர்பார்க்க வேண்டியிருக்கு.
பிறகு ஆனா அயோத்தியாபுரி பட்டணத்திலே எந்த வீட்லயுமே கதவே கிடையாதான்.
சரிதான். என்னய்யா? ஆ, களவாண்டுல போயிருவாங்க, களவாண்டு போயிருவாங்களா?
ஏன் கதவு இல்ல?
எதுக்கு?
கதவு இல்லைன்னு நீ களவாண்டு போயிருவாங்க நீ சொல்லுத.
ஆமா
அந்த அயோத்தியாபுரி பட்டணத்திலே கதவு என்பது கிடையாது. அதனால எந்த வீட்லயும் கதவும் இல்ல பூட்டும் இல்ல.
ஆமா, கிடையாது. திண்டுக்கல் பூட்டெல்லாம் பூட்டு போட்டு கிடையாது.
இப்ப 1000 பூட்டு போட்டாலும் ஒழுக்கிற பெட்டி போட்டாலும் உடச்சி எடுத்து போயிடாங்க.
இப்ப ஏடிஎம் புடிங்கிட்டு போயிருந்தாங்களே.
இப்ப ஏடிஎம்மே தூக்கிட்டு போயிடுறாங்க.
பிறகு வீட்டை சொல்ல முடியுமா?
சரிதானே? முடியாது. ஆ, என்ன
அப்போ அப்பேற்பட்ட அயோத்தியாபுரி பட்டணத்திலே ஆறில் ஒரு கடமை வாங்கி அசையாத மணியும் கட்டி நீதி நெறி தவறாமல் நிச்சயமாகவே ஆண்டு வருகிறார் இந்த தசரத மன்னன்.
என்னய்யா? ஆமா ஆமா, ஆண்டு வருகின்றார்.
ஆறில் ஒரு கடமை அசையாத மணின்னா என்னையா அர்த்தம்?
எப்படி? அது என்ன அர்த்தம்?
ஆறில் ஒரு கடமைன்னா அந்த காலத்துல தசரத சக்கரவர்த்தி மன்னன் அவனிக்கடை 56 தேசத்திலும் இருக்கக்கூடிய மக்களுக்கு தன்னுடைய குடிமக்களுக்கு தன்னுடைய சொந்த நிலத்தை காணிகாட்சியா கொடுத்து பாடுபட்டு நீங்க சாப்பிடுங்கன்னாராம்.
என்ன என்னய்யா? மக்களுக்கு தானமா கொடுத்து, ஆமா,
அப்ப தானமா கொடுத்து பாடுபட்டு சாப்பிடுங்கன்னு கொடுத்த நிலத்துல மக்களெல்லாம் சேர்ந்து பாடுபட்டு விளைய வைக்கக்கூடிய பயிரை மொத்தமாக 6 பங்கு வைப்பார்களாம்.
என்ன பயிர? சரிதானே?
அந்த 6 பங்குல ஒரு பங்கை தன்னுடைய அரசவைக்கும் 5 பங்கையும் குடிமக்களுக்கு கொடுப்பாரா இந்த தசரத மன்னை.
ஆ, சரி, அதெல்லாம் மண்ணு
அந்த நிலத்துக்கு வாடகை வாங்கல, வேற காசு பணம் வாங்கல.
இல்ல, கிடையாது.
அப்படியே உள்ள நல்ல உள்ளம் கொண்டவராக
யாருக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவு உழுதுக்கோங்க இடத்த
ஒரே ஒரு பங்கு மட்டும் எனக்கு அரசவைக்கு போதும்னு வாங்கினாராம்.
வாங்கினார்.
அதான் ஆறில் ஒரு கடமை.
அதுதானே கேட்டேன், அசையாம இருக்குமோ?
அசையாத மணி என்ன? எல்லா அரசவையிலையுமே அசையாத மணின்னு அப்படியே அசையாம இருக்கும்னு நினைச்சியோ?
சரி, நான் அப்படித்தான் நினைச்சேன்.
அப்படி இல்லை.
இல்ல.
அந்த கால அரசவையில அரசவைக்கு முன்னால மாளிகை வாசலிலே ரெண்டு கல் தூணை நாட்டி ஒரு பெரிய மணி ஒண்ணு போட்டிருப்பாங்க.
என்னய்யா? சரி, ஆ ஆமா, பெரிய மணி, ஆலயமணி,
அதுக்கு பேரு ஆராய்ச்சி மணின்னு பேரு.
ஆராய்ச்சி மணி.
ஆமா, அந்த பெரிய மணி ஏன் போட்டிருக்காங்கன்னா, நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு, குடிமக்களுக்கு ஏதாவது துன்பம் இருக்கு, ஒரு பிரச்சனை இருக்கு, மன்னனை போய் பார்க்கணும், அவர்கிட்ட முறையிட்டு சொல்லணும் அப்படின்னு ஏதாவது குறை இருந்தா அந்த மணியை போய் அடிக்கலாம்.
சரி, எதுக்கோ? ஆ இருக்கு. ஆமா, சரி, ஆமா.
அப்ப ஏன் அந்த மணி அசையாம இருக்குன்னா, மக்களுக்கெல்லாம் எந்த குறையுமே இல்லை, அதனால அந்த மணிக்கு வேலையும் இல்லை.
என்ன விவரம்? அவன் வேலை இல்லை.
அதான் ஆறில் ஒரு கடமை அசையாத மணி.
ஆமையா.
இப்படி மனுநீதி தவறாமல் மங்களமாகவே ஆண்டு வரும் போது ஆண்டு வரக்கூடிய தசரத மன்னனுக்கு அவர் எப்பேற்பட்ட செல்வாக்கோடு ஆண்டு வருகிறார் தெரியுமா?
வருகின்ற போது என்னய்யா? எப்படி ஐயா?
சாமி ஆண்டு வரும் நாளையில, ஆண்டு வரும் நாளையில தசரத மன்னனு அயோத்தி பட்டணத்தில் அவனி கடை தேசவன் 56 அரசருக்கும் அதிபதியா ஆண்டுவா.
இலே இலே
ஆண்டு வரும் நாளையில மண்ணால குறைவும் இல்லை, மனையால தாழ்வும் இல்லை, பொன்னால குறைவும் இல்லை, பொருளால தாழ்வும் இல்லை.
ஆமா ஆமம்மா போடம்மா.
ஆடு இருக்கு, மாடு இருக்கு, அடுக்கு மத்த வீடு இருக்கு, ஏழரையம் கோபுரம், எதிரே ஒரு மண்டபம், சூழறைய அங்கலமா, சூழறைய அங்கலமா, சுத்தி கட்டும் மாளிகையா.
ஏ சூரரையா அங்களம்மா சூரரையா அவர்களுக்கு சுத்தி கட்டும் மாளிகையா.
மாளிகையா
ஏ
அங்கே 1000 மந்திரி, 1000 மந்திரியா, 64 தலையாரு மந்திரியம் பிரதானி மற்றும் உள்ள சயனிக சேனாதி படைகளோடு, சேனாதி படைகளோடு மண்ணை சிறப்பாக ஆண்டுவார்.
படைகளோடு ஆண்டு வாராரே.
ஏ சேனாதி படைகளோடு
சேனாதி படைகளோடு
அண்ணே சிறப்போடு. ஏ ஏ
சாமி ஆண்டு வரும் நாளையில நாளை,
நாளையிலே
ஆண்டு வரும் நாளையில
இல நாளையிலே
அவருக்கு ஆணை கட்டும் சாவடியா,
ஜாவடியா
அசைந்திருக்க மண்டபமா,
ஹேம தேவம்மா
குதிரை கட்டும் தாழ்வடமா
ஆந்தாள் வடமா
கொட்டார சாவடியா
சாவடிய
பத்தடுக்கு மாளிகையா மாளி அவருக்கு மாளிகை பளிங்கி வந்த மேடைகளா அவருக்கு பந்தடிக்கு மேடைகளா.
மாளிகையா ஐயா மேடைகளா கைகளா மேடைகளா
ஏ வந்தாடாகு மாளிகையோ மாளிகையோ வந்தாடாகு அவருக்கு பந்தாடிக்கும் மேடைகள மேடை ஆமையோ பந்தாடிக்கும் மேடைகள ஏ ஏ
இப்படி பொண்ணு நல்ல பொருளும் அவரோ பொண்ணு நல்ல பொருளும் சிறப்பாக வாழ்ந்துவார்.
ஓடியே வாராரே
அவர் வாழ்ந்து வரும் நாளை அங்கே ஒரு நாள் தினமதி அங்கே என்ன என்ன நடக்குதா?
இலே அதில உதானாயே.
ஏழரை கோபுரம் எதிரே ஒரு மண்டபம், சூழரை அங்கனம் சுத்தி கட்டும் மாளிகை, பத்தடுக்கு மாளிகையும் அவருக்கு பந்தடி மேடைகளும்.
ஆமையா. ஆ மாளிகை. ஆமா.
அதாவது ஒரு 56 தேசத்திற்கும் அரசனாக இருக்கக்கூடியவருக்கு செல்வாக்குக்கு அவருக்கு கேட்கவா செய்யணும்?
என்ன என்னய்யா என்ன குறை இருக்கும்?
1000 மந்திரியும் 64 தலையாரிமார்களும் மந்திரியும் பிரதானியும் அச்சுமுள்ள சயனிகளும் சேனாதி படைகளோடு மன்னன் வெகு சிறப்பாகவே ஆண்டு வருகிறார்.
அடேங்கப்பா. சகிரிகளும் வருகின்றார்.
ஆண்டு வரக்கூடிய நாளையிலே தன்னுடைய மனைவிமார்கள் கோசலை, கைகேயி, சுமித்ரா தேவி, அவருக்கு மனைவி ஒன்றல்ல இரண்டல்ல, மொத்தம் 3 மனைவிமார்கள்.
என்னய்யா? ஆமா. தேவியானவள் எத்தனை எத்தனையோ அடே கொடுத்து வச்ச புண்ணியவானே.
அடேப்பா 3 கொண்டாட்டி.
ஆமா.
ஆமா,
நம்ம ஒரு கொண்டாட்டி கட்டி சமாளிக்க முடியல.
இல்ல
சீலை வேணுங்க, சட்டை வேணுங்க, சீப்பு வேணுங்க, கண்ணாடி வேணுங்க.
எடுத்து கொடுக்க முடியல, வாங்கி கொடுக்க முடியலையே.
அவர் 3 பொண்டாட்டி கட்டி எப்படி சமாளிச்சாரு?
இதெல்லாம் கேட்டான்னா நீ ஏன் கல்யாணம் முடிக்க?
இந்த விவரம் தெரிஞ்சுதான் கல்யாணமே முடிச்சிருக்க மாட்டேன்.
ஆ
அப்ப ஆட்சியை டைவர்ஸ் பண்ணிடுவோமா?
இப்போ டைவர்ஸ் பண்ண முடியாது,
யா
ஏன் பெர்மனன்ட் ஆயிட்டாளா?
அவ பெர்மனண்ட் ஆயிட்டா.
அதானே, சீலை வேணுங்காளா சட்டை வேணுங்காளா?
ஆமா, பவுடர் வேணுங்க.
ஆ, அப்புறம் சும்மாவா இருக்க முடியும்?
அதான் இந்த விவரம்லாம் தெரியாம தான் கல்யாணம் முடிச்சு சீரழிஞ்சு கிடாங்க.
சரிதானே.
ம்
அதாவது கோசலை, கைகேயி, சுமித்ரா தேவின்னா ஒருத்திக்கு ஒருத்தி சண்டை சச்சரவே கிடையாது.
ஆ என்னய்யா? இல்ல அதெல்லாம் குடும்பம்
ஒருவர் சொல்லை ஒருவர் கேட்டு மன்னவன் தேவியுமாகவே மனமகிழ்ந்து வாழ்ந்து வருகிறார்கள்.
கேட்டு வருகின்றார்கள்.
வீணையும் நாதம் போல் விருப்பமோடு வாழ்ந்து வருகிறார்கள்.
ஆமையா.
ஒரு நகமும் சதையும் எப்படி இருக்கிறதோ அதுபோல நலமோடு வாழ்ந்து வருகிறார்கள்.
வருகின்றார்கள்.
ஒரு பூவும் மனமும் எப்படி இருக்கு?
கமகமன்னு இருக்கும்.
பூவை விட்டா மனமில்லை, மனத்தை விட்டா பூவில்லை.
ஆமா. பூ வந்து பூவை வச்சு நாருக்கு மனமா.
ஆ அம்மா உண்மைதானே?
அந்த நாரும் சேர்ந்து மணக்குமா.
உண்மைதான்.
இப்படி பொருத்தமாகவே வாழ்ந்து வரக்கூடிய தசரத மன்னனுக்கும் கோசலை கைகேயி சுமித்ரா தேவிக்கும் இறைவனுடைய அருளாலே எவ்விதமாகப்பட்ட குறையுமே கிடையாது.
சரி. தேவிக்கும் இல்ல.
எத்தனை குறைகளும் இல்லாமல் சிறப்பாகவே வாழ்ந்து வரும்போது ஒரு நாளை பார்க்க இந்த தசரத மன்னன் காலையிலே எழுந்திரித்து சபா மண்டபத்திலே வந்துவதற்கு முன்னால தன்னுடைய வாசலிலே இருக்கக்கூடிய நில கண்ணாடியை கண்டாராம்.
ஆமையா. வருகின்ற போது என்ன என்ன? ஆஹா.
அந்த காலம் பூராமே எல்லா வீடுகள்லையுமே நிலக்கண்ணாடின்னு இருக்கும்.
ஆமா இருக்கும்.
ஆமா, இப்போ சில வீட்டுல இருக்கு, சில வீட்டுல கிடையாது.
இப்போ பீரோவில் கண்ணாடி இருக்குல்ல,
காலையில பீரோல்ல.
இப்போ நீ சொன்ன மாதிரி பீரோவுல இருக்கு, அது போங்க சிவத்திலையும் ஒட்டி வச்சுக்கிட்டுதாங்க.
ஆ சரிதான்.
பாத்ரூம்ல முதற்கொண்டு இப்போ கண்ணாடி இருக்கு, அதனால பிரச்சனை இல்லை.
அப்படியா? ஆமா.
அப்போ பூராமே வீட்டு வாசல்களுக்கு முன்னால நிலக்கண்ணாடின்னு வச்சிருப்பாங்க.
என்னய்யா அது எதுக்கு வச்சிருக்காங்க தெரியுமா?
எதுக்கு?
எதனால?
அதாவது காலையில் எழுந்தரித்து தன்னுடைய முகத்தை பார்க்கறதுக்காக வச்சிருக்காங்க.
ஆ எழுந்தவுடன் பார்ப்பதற்காக.
ஆமா, தன் முகத்தை பார்த்து இப்படி ரெண்டு கையும் தேய்ச்சி கண்ணில் ஒத்திக்கணும்.
ஆமா. ஆ ஒரு சில ஆள் மூஞ்செல்லாம் காலையில் எழுந்துச்சு முழிச்சிட்டோம்னா ரொம்ப விபரீதமெல்லாம் வந்து நடந்து போவோம்.
என்ன ஆகும்? அப்படியா?
அதுக்காகத்தான் நம்ம மூஞ்சில நம்ம முழிச்சுக்கணும்னு வச்சுருக்காங்க கண்ணாடியை.
அதுக்குத்தான் அதுக்குத்தான்.
ஆமாம்.
ஆ
அப்ப இந்த நிலக்கண்ணாடியை காலையில எழுந்தரித்து
சரி.
எழுந்தரித்து
தசரத மன்னன் தன்னுடைய முகத்தையே கண்ணாடியிலே கண்டாரா.
அழகா பார்த்தார்.
அப்போ கண்ணாடியில பார்த்த உடனே அவருடைய செவி ஓரத்திலே ஒரு நரை முடியை கண்டார்.
என்னாச்சு? முடி கெட்டு போச்சே, ஒரு முடி நரைச்சு போச்சோ?
ஒரு முடி நரைச்சு போச்சேன்னு அவரு கவலைப்படல.
ஆ நாமெல்லாம் ரொம்ப கவலைப்படுவேன்.
நம்மளா இருந்தா என்ன செய்வோம்?
நான் ஆ
உடனே கடைக்கு போய் டை அடிச்சுட்டு வந்துருவோம்
ஆமா ஆமா.
அப்படி இல்லைன்னா அந்த ஒரு முடியை மாத்திரம் வெட்டி எடுத்துருவோம்.
பிறகு.
சரிதான்.
ஆனா தசரத மன்னன் தனக்கு ஒரு முடி இருந்தது, அதை நரைச்சு போச்சேன்னு வருத்தப்படல.
வேற எதுக்கு?
ஐயையோ, நாமளுடைய செவி ஓரத்திலே நரைமுடி வந்தாகி விட்டது, நமக்கு வயோதியான காலங்கள் வந்தாச்சு.
என்ன வயசாகி போச்சு.
ஆனா இத்தனை காலமாகி நமக்குன்னு ஒரு ஏந்தும் பிள்ளை இல்லையே, இதோடு நாமளுடைய வழி வழி வம்சம் கருமுடிந்து போகுமோ என்று கவலைப்பட்டார் தசரத மன்னனாகப்பட்டவர்.
ஆஹா. ஆமையா. ஆமா.
அவர் கவலைப்பட்டிருக்கும் போது மனைவிமார்கள் மூவீர்களுக்கும் மதலை ஒன்று இல்லாமல் எப்படி மனக்கவலையோடு இருக்கிறார் தெரியுமா?
என்னய்யா? இல்லாமல் எப்படி ஐயா?
மன்ன வேணும் தேவியுமா தேவியும், மன்ன வேணும் தேவியுமா,
தேவி உமா தேவி உமா
மண்ணிருந்து என்ன செய்ய,
செய்ய என்ன செய்ய
மனை இருந்து ஏது செய்ய,
செய்ய யாது செய்ய
பொன்னிருந்து என்ன செய்ய,
என்ன செய்ய
பொருள் இருந்து எது செய்ய,
யாது செய்ய
மண்ணுமானை இருந்துட்டாலும் ஐயா இருந்துட்டா மண்ணால பிள்ளை இல்ல,
இருந்துட்டாலும் தாலோ பிள்ளை இல்லை
மண்ணால பிள்ளை இல்ல.
இல்ல பிள்ளை இல்லை.
மண்ணு மானா இருந்துட்டாலோ இருந்துட்டாலோ இருந்து நமக்கு மண்ணால பிள்ளை இல்ல, ஐயோ மண்ணாள பிள்ளை இல்ல. ஏ ஏ
நமக்கு பொன்னும் பொருள் இருந்துட்டா பொன்னால பிள்ளை இல்லை.
நாலோ இல்லையே
30 வயதுமாச்சு முடிதறிக்க பிள்ளை
ஆஜியே இல்லையே
40 வயதுமாச்சு எனக்கு நாடாள பிள்ளை
ஆஜியே இல்லையே
50 வயதுமா
ஆஜியே
50 வயதுமா
ஆஜியே
ஒரு ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை.
இல்லையே.
50 வயது மாச்சு, ஏ 50 வயது மாச்சு, ஒரே ஆணும் இல்ல பெண்ணும் இல்ல. ஏ ஏ
ஏ எங்கன வராஜ மன்னா
ராஜ மன்னா பிராணநாதா மூன்று பேருவா
எனக்கு வாய்த்த பிராணநாதா உங்க தேவி மூவேரும் பிள்ளை இல்ல வாசலு யாரும் பிச்சை கூட வாங்கம்மா மதலை இல்ல வாசலு மாநிலத்தார் வரவேமா குழந்தை இல்ல வாசலுக்கு குழந்தை இல்ல வாசலுக்கு நம்ம குடும்பத்தாரும் வரவே மாட்டா.
ஆட்டாரே செலுக்கியே மாட்டாரு செலுக்கியே செலுக்கியே மாட்டாரே.
குழந்தை இல்ல வாசலுக்கு, ஐயா குழந்தை.